வணக்கம் மக்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் எண்டில் ஒரு கேள்வி கேட்பேங்க. இந்த கண்டென்ட்லேருந்து கேள்வி கேட்பேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோவோட எண்டில் கேள்வி கேட்குற ஆன்சரை யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சின்ன கிவ்வே மாதிரி கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க நம்பரையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாநகராட்சியில் ஆயிரம் விளக்கு பகுதியில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் ரகு அப்படிங்கிற ஒரு காவலாளியாக பணியாற்றிட்டு வராரு. அவரோட மனைவி சோனியா, அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பேர் சுதக் ஷியாம், 5 வயசு குழந்தை. ஸோ சம்பவத்தை அன்னைக்கு என்ன, இந்த ரகு வந்து தன்னோட உறவினர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு விழுப்புரம் போயிருக்கிறாரு. ஸோ அந்த பார்க்கில் அவரோட மனைவி சோனியா, சுதக் ஷியாம் மட்டும் இருந்திருக்கிறாங்க. அப்போ தான் அந்த பார்க்கில் பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து ஒருத்தர் வராரு. புகழேந்தி அப்படிங்கிறவர் தன்னோட நாய்களை வாக்கிங் கூப்பிட்டு வர்றாரு. அதாவது ROTTWEILER அப்படிங்கிறவர் வெளிநாட்டு நாய், 2 நாய் பெரிய கரடி மாதிரி இருக்கும். அந்த நாயை வாக்கிங் கூப்பிட்டு வராரு. வாக்கிங் கூப்பிட்டு வரும்போது இந்த சுதக் ஷியாம் வந்து பார்க்கில் விளையாடிட்டு இருக்கு இந்த குழந்தை, 5 வயசு குழந்தை. இந்த புகழேந்தி அப்படின்னு நாயை கூப்பிட்டு வர்றாருல, நாயை கூப்பிட்டு வரும்போது ஒரு கயிறு கழுத்தில் கட்டி கூப்பிட்டு வரணும், அப்படி தானே வாக்கிங் கூப்பிட்டு வரும்போது. அப்படி எதுவுமே பண்ணல. அது ஒரு பெரிய கரடி மாதிரி இருக்கிற நாயினால அதை வாய்க்கு ஏதாவது கடிவாளம் ஏதாவது போட்டிருக்கணும் கடிக்காத மாதிரி, அதுவும் எதுவுமே போடலை. இப்படி போடாமல் சும்மா அவுத்த மெனிக்கு கொண்டு வராரு. அப்படி கொண்டு வரும்போது இந்த சின்ன குழந்தை விளையாடிட்டு இருக்குல்ல, அதை சுற்றி வளைச்சி கடிக்க ஆரம்பிக்குது. அது எங்கெல்லாம் கடிக்குன்னா, அந்த குழந்தை ஒரு நாய் வந்து குழந்தையோட தலையை கடித்து அதை தோலை பிடிச்சி இழுக்குது. இன்னொரு நாய் குழந்தையோட கையை கடித்து அது உள்ள தோலை பிடிச்சி இழுக்குது. இதை கதறி துடிக்குது அந்த குழந்தை. ஆனால் இந்த நாயோட உரிமையாளர் புகழேந்தி இருக்கிறார்ல, இவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார். எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அதாவது அந்த நாயை போய் தடுக்கலை, அந்த குழந்தையை காப்பாற்ற போகலை, எதுவுமே பண்ணலை, சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த கதறல் சத்தம் கேட்டு இந்த குழந்தையோட தாய் சோனியாருக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து காப்பாற்றுறாங்க. அவங்களே அந்த நாய் கடிக்குது. காப்பாற்றி ஒரு வழியாக காப்பாற்றுறாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வராங்க. நிலைமை மோசமானதை தெரிஞ்ச உடனே அந்த புகழேந்தி அந்த இடத்துலேருந்து அப்ஸ்காண்ட் ஆயிருந்தார். ஸோ உடனே காப்பாற்றி இந்த குழந்தைய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் போய் சேர்க்குறாங்க. ஸோ அங்கே வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து அங்கே ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்குங்க. இதுதான் அந்த சம்பவம். ஸோ 2 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். பார்க்குக்கு நீங்கள் நாய் கொண்டு வரீங்க. நாய் வந்து ஒரு சின்ன குழந்தைகள் 5 வயசுலேருந்து 20, 15 வயசு, 20 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் விளையாடக்கூடிய இடத்துல இவ்வளோ பெரிய கரடி மாதிரி உள்ள நாயை எதுக்கு கொண்டு வரீங்க? முதல்ல நாயை கொண்டு வரக்கூடாது. பார்க்குக்கு எதுக்கு நாய் கொண்டு வரீங்க? பிள்ளைகள் விளையாடும்போது டிஸ்டர்பாக இருக்கும்ல, எதுக்காக நாய்கள் கொண்டு வந்து? நாய் கொண்டு வந்ததுனால தான் அந்த பாவம் இப்போ அந்த குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்குங்க. இப்போ வந்து அப்பல்லோ குழந்தைகள் நல மருத்துவமனையில் கொண்டு தீவிர சிகிச்சை பிரிவில் தான் சேர்த்துருக்குறாங்க. ரொம்ப சீரியஸான நிலைமையில தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு எதுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணுறீங்க? விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, அந்த புகழேந்தி வந்து இப்போ அந்த பார்க்கு பக்கத்தில் ஒரு பிளட் பேங்க் நடத்திட்டு வராராம். அவர் வந்து இந்த மாதிரி ராட்வீலர் நாயை வளர்த்து அது குட்டிகளை வந்து விற்றுட்டு விற்பனை செஞ்சுட்டு வராராம். ஸோ அந்த மாதிரியாக தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் மேலேயும் அவர் பையன் அவர் மனைவி மேலேயும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த புகழேந்தியை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதுதான் அந்த சம்பவம். எவ்வளோ பெரிய கொடுமையான சம்பவம் பாருங்கள். இந்த மாதிரி நாய்களை பார்க்குக்கு பொது இடங்களுக்கு தயவு செஞ்சு கொண்டு வராதிங்க. இந்த மாதிரி நாய்களை இது வந்து ஆக்சுவலாக வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்படுவதற்கு தடை செய்யப்பட்ட நாயாங்க. அது வந்து ஒரு லைசன்ஸ் இல்லாமல் இந்த புகழேந்தி வந்து வளர்த்துட்டு இருந்திருக்கிறாரு. அதுவும் விசாரணையில் தெரிய வருது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி நாயை வளர்க்காதீங்க. வளர்த்தா அதுக்கு முறையான இதை கயிறு கட்டி நீங்கள் கொண்டு வந்திருக்கணும், வாயில் வந்து ஏதாவது கட்டியிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் ஒரு குழந்தைகள் விளையாடுற பார்க்குக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. அது ஒரு குழந்தையோட உயிரே பறிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. விசாரணையில் என்ன தெரியுதுன்னா, இதுக்கு முன்னாடியே அந்த பகுதியில் உள்ள நிறைய பேர் அந்த நாய் கடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நாயை வந்து வளர்க்காதீங்க. தெருநாய் கூட கடிக்காது. இந்த மாதிரி நாய்கள், கரடி மாதிரி இருக்கிற நாய்கள்லாம் கண்டிப்பாக சாதாரணமாக போய் கடிக்குது. அது எவ்வளோ பேர் உயிரை விளையாடுது பாருங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த குழந்தை வந்து வலியால் துடிக்குது அப்படியே. அந்த அளவுக்கு தலையில் உள்ள தோலெல்லாம் கடித்து குதறி இருக்குது. அந்த தாய் சோனியா மட்டும் அந்த கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா அந்த இடத்துல அந்த குழந்தை இறந்து போயிருக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். அந்த உரிமையாளர் புகழேந்தி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காருங்க. காப்பாற்றுறதுக்கு ஒரு சின்ன ஆக்ஷன் கூட எடுக்கல. ஒரு கல்லை கூட விட்டு எரிஞ்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கம்பை வச்சு அடிச்சிருக்கலாம். எதுவுமே பண்ணலை, பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துட்டே இருந்து அப்படியே அந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகி போகிறாரு. எவ்வளோ பெரிய கொடுமையான சமுதாயத்தில் நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. அது உங்கள் உயிரை வந்து பறிக்குது. ஸோ இந்த மாதிரி நாய்கள் வளர்க்குறீங்கன்னா அதுக்கு பாதுகாப்பு வழிமுறைகள், அதுக்கு லைசன்ஸ் எடுத்திருக்கீங்களா, அதுக்கு உண்மையிலே அது வளர்க்கலாமா அந்த நாய் அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வளருங்க. இந்த மாதிரி பொது இடத்துக்கு, அதுவும் முக்கியமாக அந்த பார்க்குக்கு, இந்த மாதிரி நான் பார்க்குக்கு எதுக்கு வாக்கிங் கூப்பிட்டு வரீங்க நாயை? நாய் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வாக்கிங் கூப்பிட்டு போங்க. அது ஏன் பார்க்குக்கு கொண்டு வரீங்க? அங்கே சின்ன குழந்தைகள்லாம் நடமாடிட்டு இருக்க இடம். அந்த சின்ன பிஞ்சு குழந்தை என்ன உங்களுக்கு பாவம் செஞ்சுது? இந்த குழந்தை இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. ஸோ இந்த வீடியோக்கான கேள்வி என்னென்னா, அந்த நாயோட உரிமையாளர் பேர் என்ன அப்படிங்கிறதான் அந்த வீடியோ கேள்வி. இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And bye, take care.